ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா 1955லேருந்து 1975 வரைக்கும் வந்த திரைப்படங்களில் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸும் முக்கியமாக தமிழ் சினிமா ரசிகர்களும் கட்டாயம் பார்க்க வேண்டிய திரைப்படங்கள் என்னென்ன அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை, இந்திய சினிமாவிலேயே எடுக்கப்பட்ட முதல் சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவியான கலையரசி. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா விண்ணுலகம், பறக்கும் தட்டு, ஸ்லோ மோஷன் சொல்லி இந்த படத்தில் பல அற்புத காட்சிகளை காமிச்சிருப்பாங்க. இந்த படத்தை இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு கூட சொல்லலாம். அண்ணன் தங்கை பாசத்தை அழகாக காண்பிக்கிற பல படங்கள் வந்திருந்தாலும் அதுக்கு பிள்ளையார் சுழி போட்ட முதல் திரைப்படம் தான் பாசமலர். இந்த படத்தை பார்க்காத சினிமா ரசிகர்களே இருக்க முடியாது அப்படின்னு கூட சொல்லலாம். தமிழ் சினிமாவில் இதுக்கு முன்னாடி பல படங்கள் வசூல் சாதனை செய்திருந்தாலும் 1 கோடி ரூபாவை வசூலாக பார்த்த முதல் திரைப்படம் தான் மதுரை வீரன். சினிமா ரசிகர்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய திரைப்படம் தான் மதுரை வீரன். ஹாஸ்பிட்டல் போல ஒரு செட்டு போட்டு 21 நாட்களில் முடிக்கப்பட்ட திரைப்படம் தான் நெஞ்சில் ஒரு ஆலயம். சினிமா ரசிகர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய திரைப்படம் தான் நெஞ்சில் ஒரு ஆலயம். புதுமுகங்களை வைத்து புதுமையான முறையில் சுவாரஸ்யமாக சொன்ன காமெடி திரைப்படம் தான் காதலிக்க நேரமில்லை. சினிமா ரசிகர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய திரைப்படம் தான் காதலிக்க நேரமில்லை. தமிழ் சினிமால புரட்சிகரமாக எடுக்கப்பட்ட முதல் திரைப்படம் தான் நாடோடி மன்னன். தன்னால எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்க முடியும் அப்படின்னு எம்ஜிஆர் நிரூபித்த முதல் திரைப்படம் தான் நாடோடி மன்னன். சினிமால சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டிய முக்கியமான திரைப்படம் தான் நாடோடி மன்னன். சினிமால புதுமையான முறையில் 9 வேடத்தில் நடித்து பிளாக் பஸ்டராக அமைஞ்ச திரைப்படம் தான் நவராத்திரி. சினிமா ரசிகர்கள் இந்த படத்தை எப்போ வேணா கொண்டாடலாம். பல சஸ்பென்ஸ் திரைப்படங்கள் வந்திருந்தாலும் அதே கண்கள் போல ஒரு சஸ்பென்ஸ் திரைப்படம் இன்னும் வரல அப்படின்னு கூட சொல்லலாம். துப்பறியும் திகில் படத்தை விரும்பும் சினிமா ரசிகர்கள் எப்போ வேணா இந்த படத்தை பார்த்து ரசிக்கலாம். சிவாஜி 3 வேடங்கள் நடித்து சூப்பர் ஹிட்டா அமைஞ்ச திரைப்படம் தான் தெய்வமகன். சினிமால பெரிய நடிகனா ஆகணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டிய திரைப்படம் தான் தெய்வமகன். லஞ்சம் வாங்குவது குற்றம், சட்டத்தை மதிக்கணும் அப்படின்னு இப்போ வர படங்களுக்கு பிள்ளையார் சுழி போட்ட திரைப்படமே எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த நம் நாடு. அரசியல், சட்டம் இந்த ரெண்டுத்தையும் விரும்புகிற ரசிகர்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய திரைப்படம் தான் நம் நாடு. பல மாயாஜால திரைப்படங்கள் வந்திருந்தாலும் பூதத்தை வைத்து ரொம்பவே காமெடியா சொல்லப்பட்ட திரைப்படம் தான் பட்டணத்தில் பூதம். மாயாஜால கதைகளை விரும்பும் ரசிகர்கள் இந்த படத்தை எப்ப வேணா பார்த்து ரசிக்கலாம். லவ் ஸ்டோரியை புதுமையான முறையில சொன்ன முதல் கலர் திரைப்படம் தான் அன்பேவா. கதாநாயகன் கதாநாயகி ஜாலியா சண்டை போட்டுட்டு கடைசியில ஒன்று சேர்ற மாதிரி பல கதைகள் வந்திருந்தாலும் இதுக்கெல்லாம் பிள்ளையார் சுழி போட்ட முதல் திரைப்படம் தான் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த அன்பேவா. எத்தனை தடவை பார்த்தாலும் சலிக்காத எம்ஜிஆர் திரைப்படங்கள்ல ஒரு முக்கியமான திரைப்படம் தான் அன்பேவா.
காலத்தை வென்று நிற்கும் புராண திரைப்படங்களில் ரொம்பவே முக்கியமான திரைப்படம் தான் சிவாஜி சிவனா நடித்து வெளியான திருவிளையாடல். ஆன்மீகத்தை விரும்பும் ரசிகர்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய திரைப்படம் தான் திருவிளையாடல். இயக்குனர் ஸ்ரீதர் எம்ஜிஆர் கூட்டணியில் வெளிவந்த வெள்ளி திரைப்படம் தான் உரிமை குரல். கிராமத்தை ரொம்பவே அழகாக காமிச்ச திரைப்படம் தான் உரிமை குரல். இயக்குனர் ஆகணும் அப்படின்னு முயற்சி செய்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாரும் பார்க்க வேண்டிய திரைப்படம் தான் உரிமை குரல். புதுமையான முறையில் சிவாஜி வாணிஸ்ரீ நடிப்பில் ரொம்பவே அழகாக சொல்லப்பட்ட காதல் சித்திரம் தான் வசந்த மாளிகை. காதல் திரைப்படங்களை விரும்பும் ரசிகர்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய திரைப்படம் தான் வசந்த மாளிகை. பாகுபலி வருவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே எம்ஜிஆர் தந்த பிரம்மாண்டமான பிளாக் பஸ்டர் மூவி தான் அடிமை பெண். எம்ஜிஆர் ரசிகர்கள் மட்டுமல்லாம எல்லா ரசிகர்களையும் வியப்பில ஆழ்த்திய முக்கியமான திரைப்படம் தான் எம்ஜிஆர் தந்த பிரம்மாண்டமான அடிமை பெண். ஆள்மாறாட்டம் செய்கிற பல டபுள் ஆக்ஷன் படங்கள் வந்திருந்தாலும் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த எங்க வீட்டு பிள்ளை போல ஒரு திரைப்படம் இன்னும் வரல அப்படின்னு கூட சொல்லலாம். எத்தனை தடவை பார்த்தாலும் சலிக்காத எம்ஜிஆர் திரைப்படங்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான திரைப்படம் தான் எங்க வீட்டு பிள்ளை. இப்போ ரிலீஸ் ஆகிற ஒரு சில திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில தடைகளை தாண்டி ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆனால் 1973ஆம் வருஷம் பார்த்தீங்கன்னா பல தடைகளை தாண்டி ரிலீஸ் ஆகி வசூலில் சக்கபோர்டு போட்ட எம்ஜிஆர் தயாரித்து இயக்கி எம்ஜிஆர் நடிப்பில் வெளியான உலகம் சுற்றும் வாலிபன். சிறந்த நடிகர் ஆகணும், சிறந்த இயக்குனர் ஆகணும், புதிய கட்சி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தமிழ் சினிமாவை விரும்புகிற ரசிகர் எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான திரைப்படம் தான் உலகம் சுற்றும் வாலிபன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோவில் சினிமா ரசிகர்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய திரைப்படம் எதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.